நீங்கள் பண்ணுறது ஃபினிஷிங் ஸ்டேஜ்.
டபுள் லாக் 6 லீவர், இங்கிட்ட 6 12.
டபுள்
ம்
அங்கே பித்தாளை உருக்கிற பட்டறை இருக்குது.
ம்
அதில் போட்டு உருக்கி நாங்கள் ஆசை எடுத்து பூட்டு மாதிரியே உருக்கி அதை கொண்டு வந்து திருப்பி பூட்டாக தயார் பண்ணி கொடுக்குறோம். அது தயாரிப்பு செலவு இதில் கணக்கே பார்க்க முடியாது, கணக்கு சொல்லவும் முடியாது.
லிவருங்கிறது
அந்த லீவர் தான் முக்கியமான இதே, வேலை செய்கிறது லீவர் தான்.
சரிங்க. ஆ பூட்டு.
இது சாவி.
4 கட்டை 5க்கு 3 போட்டு பித்தளை போட்டு.
நான்
பெரும்பாலும் இந்த ரத்தின தான்
ஃபுல்லாக பூட்டு, ஃபுல்லாக திண்டுக்கல் பூட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி ரோடுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பூட்டு தயார் பண்ணுற தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்னாவே பூட்டு தான். பூட்டுக்கு பெயர் பெற்ற திண்டுக்கல்லில் வந்து பலவிதமான பூட்டுகள் அந்த காலத்தில் வந்து தயார் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த பூட்டு தொழில் பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்க ஐயா நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட நம்ம அந்த பூட்டு தொழிலை பற்றி நம்ம மேலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா உங்களை பற்றி ஒரு அறிமுகம், அவங்க பேர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதுன்ற சொல்லுங்கள்.
ஸ்ரீ நமச்சிவாயம். நான் ஆரம்பத்துலேருந்து ஒரு 10 வருஷம் கூலிக்கு வேலை பார்த்தேன். அப்புறம் 81 ஆரம்பித்து பட்டறையை தொடங்கினேன். தொடங்கி அப்புறம் இதையும் பார்த்து போட்டு அப்புறம் வாறு பட்டறை, பித்தாளை உருக்கிற பட்டறையும் வச்சுருக்கேன். 2 பட்டறை அதுவும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்றும் முன்னுக்கு வந்த பாடு இல்லை.
ம்
ஏதோ 4 நாள் வேலை, 2 நாள் வேலை, அப்புறம் ஒரு வாரம் லீவு, இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது.
எந்த பூட்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் முத முத வந்து இந்த டயர் அலமாரிக்கு வைப்பாங்க, சின்ன பூட்டு.
ம்
அதுக்கு டயரு அலமாரின்னு தான் சொல்லுவோம். அந்த பூட்டு தான் முத முத நாங்கள் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அப்படியே அதை கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கு ஆளுங்க பூரா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய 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 அப்புறம் இதை மாற்றினேன், இரும்பு பூட்டாக மாற்றினேன். அதே இதில் இந்த பித்தளை பூட்டுன்னு சொல்லி பெரிய பூட்டு, பெரிய கதவுகளுக்கு வைக்கிறது, அதை செஞ்சு முடிச்சதையும் அது ரொம்ப டல் அடிக்குதுன்னு பித்தளை பூட்டாக மாற்றினேன் அதே சைஸில். இப்போ பித்தளை உருக்கிற பட்டறை 2 பட்டறையும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மொதல் 10-20 பேர் வரைக்கும் வேலை பார்த்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தராக பாதி பேர் ஆக முடியாமல் வேலையை விட்டுட்டு நின்றுட்டாங்க. கொஞ்சம் பேர் இறந்து போயிட்டாங்க அட்வான்ஸ் வாங்கிட்டு. இப்போ இருக்கிறது ஒரு 10 பேர். 10 பேரில் ரெகுலராக வேலைக்கு வர்றது ஒரு 3 பேர், 4 பேர், ஏதோ ஒரு 2 பேர், அவ்வளோதான்.
ஐயாவுக்கு வயசு என்னங்க?
வயசு எனக்கு 69.
69. சரிங்க. இந்த திண்டுக்கல் வந்து பூட்டுக்கு ஃபேமஸ் இல்லைங்களா?
ஃபேமஸ் தான்.
அது எப்படி ஃபேமஸ் ஆச்சு? திண்டுக்கல்லில் வந்து என்னென்ன பூட்டு தயார் பண்ணுறாங்க அதை பற்றி?
நான் முத வந்து நாங்கள் செஞ்சும்போது வந்து இது டயரு அலமாரி நாங்கள் செஞ்சோம்.
ம் ம்
அப்புறம் மாங்காய் பூட்டு, அதுதான் மெயினாக. அந்த 2 தான் மெயினாக ஓடிச்சு அப்போ.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கெல்லாம் ஆளுங்க மெயினான ஆளுகள்லாம் போக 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ தொட்டி பூட்டு ஒன்று தான் இப்போ மெயினாக ஓடுது. இது ஒன்று தான் ஓடுது.
ம்.
மற்ற எல்லா ஐட்டமுமே நின்று போச்சு.
தொட்டி பூட்டுங்கிறது இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது.
செய்யறது தான்.
ஆ. அந்த தொட்டி பூட்டில் என்னென்ன மாடல் இருக்கு?
இது அது ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
சரிங்க.
சின்ன 4க்கு 3லேருந்து மினிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பார்த்தா ஒரு 25 மாடலுக்கு மேலே தான் வரும்.
ம்.
ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எந்த மாடல் எப்படி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து இரும்பு பித்தளை ரெண்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ இரும்பு செய்கிறீங்களா பித்தளை செய்கிறீங்களா நீங்கள்?
நான் இரும்பும் பித்தாலையும் ரெண்டுமே வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ இரும்பு போட்டு பட்டையில் அப்படி தான் ஆளுக்கு போகிறாங்க. ஒரு 2-3 பேர் இறந்து போயிட்டான்.
ம்.
திருப்பி ஒரு 2-3 பேர் வயசானவங்க முடியல போச்சு சொல்லிட்டு இப்போ இரும்பு போட்டு பட்டைன்னு போட்டு பித்தாளை போட்டு மட்டும்தான்.
பித்தளை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ இதில் வந்து கழிவு வர்ற கழிவுகளில் வந்து பித்தளையை உருக்கிடுறீங்க திரும்ப.
ஆமாம், இதுலேருந்து கழிவு இல்லை.
ஆ.
நாங்கள் தனியாக அதுக்குன்னே பித்தாளை உருக்கிறதுக்குன்னே வாங்குவேன். இந்த பானை குடம் இந்த சைக்கிள் அவுத்து கூட்டு இதுக்கு பூராமே தூளாக வாங்கி அங்கே பித்தாளை உருக்கிற பட்டை இருக்குது, அதில் போட்டு உருக்கி நாங்கள் ஆசை எடுத்து பூட்டு மாதிரியே உருக்கி அதை கொண்டு வந்து திருப்பி பூட்டாக தயார் பண்ணி கொடுப்பேன்.
தனியாக வாங்கி. ம். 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 சரிங்க. இப்போ ஒரு பூட்டோட தயாரிப்பு செலவு எவ்வளோ வருதுங்க?
அது தயாரிப்பு செலவு இதில் கணக்கே பார்க்க முடியாது, கணக்கு சொல்லவும் முடியாது.
சரி.
ஏன்னா பித்தாளை ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு, தங்கம் மாதிரி ஒரு வாரம் 10 ரூபா ஏறும், அப்புறம் ஒரு வாரம் இன்னொரு 10 ரூபா ஏறும், திடீர்னு ஒரு 10 ரூபா இறங்கும்.
ரேட்டு. ஆ. ம். ம். ம்.
அதனால் இதில் வந்து ஒன்று இது வரைக்கும் நான்லாம் கணக்கே பார்த்ததில்லை. ஏதோ தொழில் ஓட்டுறோம், ஓடுது, போகிறோம் வர்றோம், அவ்வளோதான்.
ம். ம். ஒரு பூட்டுக்கு எத்தனை சாவி செஞ்சு கொடுப்பீங்க?
ஒரு பூட்டுக்கு 2 சாவி.
ம்.
அதில் வந்து 8 லிவர் இருக்குது, 6 லிவர் இருக்குது, 10 லிவர் இருக்குது. எப்படி காசை பொறுத்து அவங்க கூலியை பொறுத்து கொடுக்குறாங்களோ நம்ம கேட்குறது, அதுக்கு தகுந்த மாதிரி வேலைப்பாடை செஞ்சு கொடுத்துருவோம்.
லிவருங்கிறது அந்த உள்ளே இருக்க அந்த லிவர் போடுறதுனால என்ன பயனுங்க?
உள்ளுக்கு இருக்கிற லீவர், அந்த லீவர் தான் முக்கியமான இதே. வேலை செய்கிறது லீவர் தான்.
சரிங்க. ஆ.
அது கம்பி வச்சு அதை கணக்காக போட்டு இது பண்ணாதான் அதுக்கு உள்ள அந்த லீவருக்கு தான் காடி போடுவான்.
ஆ.
அதை போட்டு தான் இங்கிட்டு இங்கிட்டு திறக்காமல் கழியினா அந்த லீவர்னால தான் வேலையே.
ம்.
உள்ள லீவர் போடாட்டி ஒன்றும் செய்ய முடியாது,
லிவர் போடாட்டி சாவி போட முடியாது.
போட முடியாது. போட்டு வேஸ்ட்டு.
அந்த லிவர் தான் பூட்டோட என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் செய்கிறீங்க?
லீவர் தான் மெயினாக. 4 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் செய்யணும்.
10 இன்ச்சு வரைக்கும். 4, அதுக்கு அடுத்த சைஸு?
4க்கு அடுத்து அப்படி 5, 5க்கு அடுத்து அப்படி 6, 6க்கு அடுத்து அப்படி 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, அப்புறம் 10 இன்ச்சு.
ஆ. 10 இன்ச்சு. மொத்தமாக ஒரு ஆர்டர் தேவைப்படுது பூட்டு, உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாமா?
ம்
செஞ்சு தருவீங்களா?
ம் ஆ பண்ணுவோம்.
பண்ணி தரலாம், செஞ்சு தரலாம்.
அதெல்லாம் என்ன சைஸ் கேட்டாலும் செய்யணும்.
திண்டுக்கல் பூட்டில் வந்து ஒரு 5 சைஸு தயாரிக்கிறது. ஒரு 2 இன்ச்சு பூட்டு, 2.5 இன்ச்சு பூட்டு, 3 இன்ச்சு பூட்டு, 4 இன்ச்சு பூட்டு, 5 இன்ச்சு பூட்டு, 6 இன்ச்சு பூட்டு, 10 இன்ச்சு வரல மாங்காய் பூட்டு போடலாம்.
இப்போ மாங்காய் பூட்டு மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா இல்லை வேறு எல்லா பூட்டும்?
இல்லை, நம்ம மாங்காய் போட்டு மட்டும்தான். இதில் பித்தாளையில் என்ன கேட்டாலும் போட்டு கொடுக்கலாம். மாங்காய் போட்டு,
இப்போ மாங்காய் பூட்டுலையும் பித்தளையில் பண்ணுவீங்க.
பித்தாளை போட்டு கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து இரும்புல.
இரும்பு தான், ஃபுல்லாக இரும்பு.
அந்த பூட்டு வந்து எப்படி தயாரிக்கிறது?
நம்ம பூரா கை வேலை தான் பார்க்கணும். இப்போ ஒரு நாளைக்கெலாம் இன்றைக்கி எடுத்து இது வேலை பார்த்து கொண்டு போய் சமைச்சு சம்பாதிக்கணும், நம்ம ஏதோ ஒரு கடை கட்சி கட்டலாம் முடியாது. 4 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா செஞ்சு கொண்டு போனோம்னா ஒரு 2000 3000 கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு எத்தனை பூட்டு தயாரிப்பீங்க நீங்கள்?
ஒரு நாளைக்கு கணக்கெலாம் சொல்ல முடியாது சார். நம்ம ஒரு நாளைக்குங்கிறது 3 நாள் ஆயிரும் 10 பூட்டு எடுத்தோம்னா. ஒரு வாரத்துக்கு ஒரு 15 பூட்டு தீரும், அவ்வளோதான்.
எல்லா வேலையும் சேர்த்துக்க.
ஒரு வாரத்துக்கு 15 பூட்டு தான்.
15 பூட்டு தீர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு 4000 ரூபா கிடைக்கும், 4000 5000 கிடைக்கும், அவ்வளோதான். கூலிக்கு வேலைக்கு போகிற மாதிரி. இது அடுத்தவங்கள்ட்ட போனால் நம்ம போய் கையெட்டி நிற்கணும். இது நம்ம சொந்த தொழிலாக பார்த்துக்கிட்டு அதை இதே பார்த்துக்கிட்டு.
உங்கள் பேர்? இது எத்தனை ஆண்டுகளாக வந்து பூட்டு தொழிலில் இருக்கீங்க?
என் பேர் மதுரை வீரன். நான் ஒரு 25 வருஷமாக இருக்கேன்.
25 வருஷமாக இருக்கீங்க. நம்ம திண்டுக்கலோட பாரம்பரியமான தொழில் வந்து இந்த பூட்டு தொழில் தானே.
ஆமாம்.
இது வந்து என்னென்ன பூட்டுகள் இருக்குது, நம்ம என்ன பூட்டுகள் தயார் பண்ணுறோம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம திண்டுக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பூட்டு சொல்லுவாங்க, கொண்டியோடு வரும்.
ம்
அதான் வந்து திண்டுக்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டு. இது வந்துன்னு கேட்டிங்கன்னா தொட்டி பூட்டு.
ம்
இது இரும்புலையும் வரும், பித்தளையிலையும் வரும், ரெண்டுலேயுமே போடுவோம்.
ம் ம்
இப்போ நாளடைவில் வந்து மாங்காய் பூட்டுலாம் ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு. ரெண்டாவது ஆள் இல்லை செய்கிறதுக்கு.
ம் ம்
இப்போ 2 பேர் மட்டும் வேலை செய்கிறாங்க. மித்த பூரா நம்ம தயாரிக்கிறது வந்து தொட்டி பூட்டு தான் தயாரிக்கிறோம்.
ம்
இதில் இரும்பும் வரும், பித்தளையும் வரும், ரெண்டும் கலந்து.
இரும்பு, பித்தளை. நம்ம என்ன பூட்டு தயார் பண்ணுறோம்?
நாங்கள் பூரா அந்த பார்த்தீங்கன்னாக்கா இது புல்லட் லாக்கு.
ம்
இது புல்லட் லாக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது கட்டை வரும், இது கட்டை வரும். இது புல்லட் லாக்கு.
இது வந்து புல்லட் லாக்கு. அது வந்து இதில் 2 புல்லட் வருதுங்களா? இதில் டபுள் லாக் வருது.
டபுள் லாக். இதில் ரெண்டு வரும்.
ஆ ஆ ஓ
அது பார்த்தீங்கன்னா டபுள் லாக்.
இதில் 2 டபுள் வரும். வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்குது. இது வந்து பித்தளை இல்லைங்களா?
பூரா பித்தளை.
பித்தளை.
இதில் என்ன மெத்தட் போடுறோமோ அது எல்லாமே இதுலேயும் வரும்.
ம்
புல்லட் லாக்கும் வரும், இது சதுர லாக்கும் அந்த இதுவும் வரும்.
இந்த மாதிரி லாக்கெலாம் தயார் பண்ணுறாங்க. இந்த பூட்டு மட்டும் தான் தயார் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம், இங்கே வந்து நாங்கள் சைஸ் வரைய பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 5க்கு 3, இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 5, அது 4க்கு 3, இது 6க்கு 3.
சரிங்க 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 சரிங்க.
இந்த மாதிரி சைஸ் வாரியாக இருக்குது எல்லாமே.
சைஸ் வாரியாக இருக்குது. சரிங்க. இது செஞ்சு எங்கே நான் அனுப்புகிறீங்க?
பெரும்பாலும் பூரா பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் தான் அதிக சேல்ஸு.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளுமே போகுது.
எல்லா பகுதியுமே.
எல்லா பகுதியும் போகுது.
சரிங்க. இது ஒரு பூட்டுக்கு எத்தனை சாவி கொடுப்பீங்க?
ஒரு பூட்டுக்கு 2 சாவி.
2 சாவி
ஆர்டர் கேட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டு தந்துடும்.
எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கலாம். நம்ம எத்தனை பேர் இங்கே வேலை பார்க்குறோங்க?
நாங்கள் இங்கே ஒரு 10-15 பேர் வேலை பார்க்குறோம்.
இந்த பூட்டோட தரம் எப்படி இருக்குங்க இது?
தரம்னு பார்த்தீங்கன்னாக்கா யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது.
ம். இப்போ இந்த சாவி இருக்குது.
ம்.
இதே மாடல் சாவி வந்து வேறு எதுவும் இருக்காது இல்லைங்களா? ஒவ்வொரு பூட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி.
ஆமாம், அது இந்த ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா மாறி மாறி வரும்.
ம் ம் ம்
இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்து இந்த சிலுக்கு வரும், ஒரு சாவியில் இந்த பக்கத்து வரும்.
ம் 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 ம்
இந்த இது இப்படி மாறி மாறி வரும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, இதில் வந்து இந்த பக்கம் இருக்கா, இதில் வந்து இந்த பக்கம் இருக்கு.
ம் ம் ம்
அப்படிங்கல இந்த இடத்துல நம்ம இந்த காடி போட்டுறனால
ம்
அந்த போட்டு பார்த்தீங்கன்னா இது இந்த பக்கம் உள்ளது, இந்த பக்கம் உள்ள சாவி தான் இதுக்குள்ளே இறங்கும்.
ம் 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 ம்.
அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இது இங்கிட்டு உள்ளது இங்கிட்டு இறங்காது, சாவி இறங்காது, உள்ளே இறங்காது இறங்காது.
இறங்காது.
இது மாதிரி மாற்றி மாற்றி போகிறோம், காடி மாற்றி மாற்றி வரும்.
ம் ம் ம்
லிவர் நாங்கள் மாற்றி மாற்றி போடுறதுனால மாற்றி மாறி தான் வரும், வித்தியாசம் வரும், அவ்வளோதான்.
ம் ம். காடி தான் வித்தியாசம் வரும் இல்லைங்களா? ஒரு பூட்டுக்கு உண்டானது ஒரு சாவி வந்து இன்னொரு பூட்டுக்கு சேராது.
ம். ஆமாம்,
எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை பூட்டுகள் நான் தயார் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு 10-30 பூட்டு தயார்.
அதாவது ஒரு ஒரு வேலையும் ஒரு ஒருத்தர் செய்வாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து லிவரு. இந்த பூட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குங்க?
பூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி 12 லிவரு.
சரிங்க.
இந்த பக்கத்து 6 வரும், இந்த பக்கத்து 6 வரும், 12 லிவரு.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா அந்த லாக்கு, இந்த கொடுத்த இந்த லாக்கு 2 லாக்கு.
ம் ம்
இது இல்லாமல் சைடில் இந்த இது வந்துடும்.
ம்.
ம்
லிவரு இது ஒரு ஆள் செய்வாங்க.
ம்.
ஃபைனல் ஸ்டேஜ் என்ன வருங்க?
ஃபைனல் டச் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த லிவரை போட்டு தான் அந்த காடியாக இருக்கிறது. ஃபைனல் டச்.
சரி, காடி தான். ம் ம்.
காடியாக இருக்கணும்.
அதோட முடிஞ்சிருது.
ம்.
நிறைய தகவல் சொன்னீங்க பூட்டு தயாரிக்கிறத பற்றி. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
உங்களோட நான் நம்பர் சொல்லுங்களேன், கான்டாக்ட் நம்பர்.
இது ஃபோன் நம்பர் தானே 96 20 54 15 17.
ம், ஃபோன் நம்பர். ம் ம். சரிங்க, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க.
நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திண்டுக்கல்லில் பூட்டு எப்படி தயார் பண்ணுறாங்க, தொட்டி பூட்டு எப்படி தயார் பண்ணுறாங்க இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.